இன்றைக்கி வீடியோவில் காரைக்குடி ஸ்பெஷல் சைவ மீன் குழம்பு ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நான் எப்படி என்னோடய ஸ்டைலில் பண்ணுவேனோ அந்த மாதிரி தான் செஞ்சு காமிக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முறை எப்பயுமே இதே மாதிரி செய்வீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் ரெசிபி எப்படின்னு பார்த்துடலாம். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நான்வெஜ் மிஸ் பண்ணுற சுச்சுவேஷனில் கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, குழந்தைங்களும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur multi craft channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் 2 வாழைக்காய்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன், மீடியம் சைஸ் வாழைக்காவை. இப்போ இதை நம்ம சுத்தம் பண்ணிடலாம். வாழைக்காயோட காம்பு பகுதியை கட் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த பக்கமும் இந்த முனையும் கட் பண்ணிடலாம். இதை தோலை சீவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இல்லை, தோல் நீக்கி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா இந்த ஒரு 1/4 இன்ச்சு திக்னஸ்க்கு கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே தின்னாக கட் பண்ணால் நம்ம பொரிக்கும் போது உடஞ்சிரும். இப்போ இதில் வந்து ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு மீன் பீசஸ் போலவே இருக்குது. இப்போ நம்ம இதை தண்ணியில் போட்டுடலாம். வாழைக்காய்களை வரைஞ்ச உடனே தண்ணியில் போட்டுடணும், இல்லாட்டினா பிளாக் ஆயிரும். ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி செய்ய விருப்பம் இல்லைன்னா நீங்கள் எந்த மாதிரி கட் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. எப்படி செஞ்சாலும் வாழைக்காய் வந்து குயிக்காகவே வெந்து வந்துடும். நீங்கள் வந்து ரவுண்டாக இல்லாட்டினா நீட்டாக வாக்கில் எந்த மாதிரி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா பீஸ்களையும் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம மீனுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பிழிஞ்சு விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம மீனுக்கெல்லாம் மசாலா ரெடி பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான். இப்போ மசாலாவில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பரட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை மீனுக்கு மசாலாவுக்கு தடவுற மாதிரியே இதை நம்ம தடவி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு மீன் மாதிரியே நமக்கு ஷேப் வந்துடுச்சு. அழகாக இருக்குது பாருங்கள், மீன் மாதிரியே. மீதம் இருக்க எல்லா பீசஸும் இந்த மாதிரி நம்ம மசாலா பரட்டி வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நாம் மசாலா தடவுன மீன் வாழைக்காய் பீஸுகளை உள்ளே சேர்த்துடலாம். நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம அடுத்த பக்கத்தை திருப்பி விட்டுடலாம். ஒரு பக்கம் 2 நிமிஷம் வெந்தாலே போதும்.
இப்போ இந்த பக்கமும் 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இது ஒன்று ஒன்றா நம்ம வெளியே எடுத்துடலாம். ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லா பீசஸையும் பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். நான் 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை ரஃபாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி ரஃபாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் வந்து சோம்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1/2 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் போட்டிருக்கேன். நீங்கள் பெப்பர் மிளகு இருந்தால் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. மிளகு பொடி இருந்தால் 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இதையும் உள்ளே சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மூடி போட்டு மூடி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் சூடுபடுத்திட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம மீன் பொரிக்க வச்சுருந்த எண்ணெயும் பயன்படுத்திக்கலாம். சூடாயிடுச்சு. இதில் 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை இந்த மாதிரி நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வந்து இந்த மாதிரி வதங்கி வரணும். நீங்கள் இதுக்கு சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நசுக்கி சேர்க்கும்போது இந்த குழம்போட டேஸ்ட்டே வேறு லெவலாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி சாஃப்ட் ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம தக்காளி அரைச்சோம்ல அந்த மசாலாவை உள்ளே சேர்த்துடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம சேர்த்த மசாலாவெல்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நம்ம வதக்கிக்கலாம். கூடவே கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அப்போ வந்து நமக்கு இந்த மசாலா குயிக்காக நல்லா வதங்கி வரும். பச்சை வாசனை போய் எண்ணெயும் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நாம் 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வச்சுருக்கேன். இதையும் நல்லா சேர்த்துடலாம். கொடுத்துடலாம். நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாசனை போகணும். அதுக்காக ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போய் எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருந்தேன், அதை சேர்த்துடலாம். மிக்சி ஜாரி கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு எந்த மாதிரி தேவையோ அதுக்கு அந்த அளவுக்கு நாம் தண்ணியை நம்ம கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இதே டைம்லேயே நம்ம இதுக்கு காரம், உப்பு இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு தேவைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ எனக்கு உப்பு பத்தலை, நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துட்டு மூடி போட்டு மூடி இன்னும் ஒரு 2 நிமிஷம் நம்ம இது லோ ஃப்ளேம்லேயே நல்லா வேக விடலாம். அப்போ தான் புளியோட பச்சை வாசனை போகும். மூடி போட்டு மூடி 2 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், செமையாக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஏற்கனவே பொரித்த மீன் பீசஸை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா ஒரு வாட்டி ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிடலாம். மறுபடிக்கும் நம்ம ஒரு மூடி போட்டு மூடி ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம வேக வச்சா போதும். ஏன்னா நம்ம வாழைக்காய் ஆல்ரெடி நல்லா வேக வச்சு தான் இதில் சேர்த்துருக்கோம். 2 நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு பார்க்கவே ரொம்ப சூப்பராக நம்மளுடைய சைவ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், பார்க்கும்போதே எப்படி சூப்பராக சாப்பிடணும் போல் இருக்குது. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கருவேப்பிலை தழை தூவி விட்டுடலாம். இது வந்து ஒயிட் ரைஸ், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குள்ளேயும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சைவ மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு எடுத்து சாப்பிட்லாம் போல தோணும். அவ்வளோ சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.